Anthiyur அருகே புதைக்கப்பட்ட பச்சிளம் குழந்தையின் சடலத்தை வட்டாட்சியர் முன்னிலையில் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை. குழந்தையின் இறப்பு குறித்த காரணம் அறிய சுகாதாரத்துறை சார்பில் அளித்த புகாரின் பெயரில் நடவடிக்கை. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள எண்ணமங்கலம் குசலம்பாறையைச் சேர்ந்தவர் முருகேசன், வயது 31, பூஜா வயது 21 தம்பதியினரின் முருகேசன் எலக்ட்ரீஷியன் வேலை செய்து வருகின்றார். நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த பூஜாவுக்கு கடந்த மாதம் 16ஆம் தேதி அந்தியூர் அரசு மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்துள்ளது. மருத்துவமனையில் இருந்து 3 நாட்களுக்கு பிறகு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் கடந்த மாதம் 23ஆம் தேதி இரவு பூஜா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து தூங்க வைத்துள்ளார். அதன் பிறகு நள்ளிரவு சுமார் 2 மணி அளவில் குழந்தையை பார்த்தபோது குழந்தை இறந்து போய் கிடந்தது. இது குறித்து எண்ணமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு குழந்தையின் உடலை வீட்டின் அருகிலேயே நள்ளிரவே புதைத்து விட்டனர். தொடர்ந்து காலை சுகாதாரத்துறையினர் நேரில் சென்று விசாரிக்கையில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களுக்கு ஏற்கனவே பெண் குழந்தை பிறந்து சில நாட்களிலேயே இறந்துவிட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து இரண்டாவது பெண் குழந்தையும் பிறந்த 8வது நாளில் இருந்ததால் சந்தேகம் கொண்ட சுகாதாரத்துறை குழந்தையின் சடலத்தை பிரேத பரிசோதனை செய்ய முடிவு செய்தனர். அதனை அடுத்து மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் உத்தரவின் பெயரில் எண்ணமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் சதீஷ்குமார் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் குழந்தையின் இறப்பு குறித்து காரணம் அறிய புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த வெள்ளித்திருப்பூர் போலீசார் இன்று அந்தியூர் வட்டாட்சியர் கவியரசு, அந்தியூர் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மற்றும் வருவாய்த்துறை காவல்துறையினர் முன்னிலையில் பெருந்துறை மருத்துவக் கல்லூரி சட்டம் சார்ந்த மருத்துவத்துறை தலைவர் பேராசிரியர் மருத்துவர் நந்தகோபால் தலைமையிலான மருத்துவ குழுவினரால் குழந்தையின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு அதே